வணக்கம், நான் தான் உங்கள் டாக்டர் மோகன் ஆனந்தன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பு கருவேப்பிள்ளை. என்னங்க கருவேப்பிள்ளை பற்றி பேசணும்னு பார்க்குறீங்களா? கருவேப்பிள்ளைய கிராமங்களில் வீட்டு வீட்டு மரம் இருக்கும். அதை சும்மா எடுத்து அப்படியே சாம்பார் கொஞ்சம் போட்டு தாளிச்சிட்டு கீழே கொட்டிடுவாங்க. ஆனால் அந்த கருவேப்பிள்ளை மகிமை என்னன்னு என்னன்னு தெரியுமா? இந்த கருவேப்பிள்ளை என்னென்ன விட்டமின்ஸ் இருக்குது தெரியுமா என்பதை இப்படி விரிவாக காண்போம். அதாவது கருவேப்பிள்ளை vitamin A, vitamin B, vitamin B twelve, calcium, iron, ferrous இவை யாவும் கருவேப்பிலையில் இருக்கிறது. கருவேப்பிலையை நூற்றி இருபது நாட்கள் பச்சையாக சாப்பிட்டால் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் நன்மை என்பதை சற்று விரிவாக காண்போம். அதாவது கொழுப்பு, உடல் கொழுப்பெல்லாம் கரையும். மேலும் இரத்த சோகை, அதாவது ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ரத்த ரத்தம் வந்து இன்க்ரீஸ் ஆகி அதிகமாகும். மேலும் சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு மருந்து. இதய நோய் மற்றும் செரிமானம். செரிமானம்னா எப்போ சாப்பிட்டாலும் பசி, வயிறு திம்முன்னு இருக்கும், பசி இல்லை, அந்த செரிமானத்தை தூண்டக்கூடிய தன்மை இந்த கருவேப்பிள்ளைக்கு உண்டு. மேலும் முடி வளர்ச்சி, எப்போ பார்த்தாலும் முடி சீவனா அப்படியே நார் நாராக நிறைய வருகிற பார்த்தீங்களா, அதை நீக்கி முடி வந்து வளர்ச்சி உருவாக்கும். மற்றும் சளி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு சளி தேக்கம் சளி தேக்கம் குறையும். மேலும் கல்லீரல் பாதிப்பு இவையாவும் கருவேப்பிள்ளையின் நன்மைகள். அதாவது நூற்றி இருபது நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டால் ஒரு மனிதனுக்கு மனிதனுக்கு வரக்கூடிய இந்த வியாதியிலிருந்து கண்டிப்பாக கருவேப்பிள்ளை காப்பாற்றுகிறது. நன்றி, வணக்கம்.